விடையளியுங்கள் மகாமந்திரியாரே.
அமைதியை ஏற்படுத்த இயலும் என்று நான் நம்பிக்கை கொண்டிருந்தேன். நான் தமது அவமானத்திற்கு காரணமானேன்.
தாம் எத்தவறும் இழைக்கவில்லையே. யுத்தம் அழிவை ஏற்படுத்த வல்ல அதை தடுத்து நிறுத்தும் செயல் உச்சிதமானதே ஆகும். ஆனால் அம்முயற்சி வீணாகிவிட்டதே. நம்மால் இயன்றவரை எடுத்துரைத்தோம். ஆனால் வழங்கப்பட்ட அறிவுரை சிலர் செவிகளுக்கு எட்டவில்லை. இனி அதை தடுப்பதற்கு இயலாது. யுத்தத்திற்கான காலம் நெருங்கிவிட்டது. அதற்கான களமும் நிச்சயிக்கப்பட்டு அஸ்தினாபுரத்திற்கு அது குறித்த ஓலையானது வந்து சேரும். யுத்தத்திற்கு முன்பாக தமது புதல்வர்கள் ஆசை பெற தம்மை தேடி வருவார்கள்.
எனது ஐந்து புதல்வர்களை ரட்சிக்க வேண்டியது உன் கடமை கிருஷ்ணா. எனக்கு அவர்களை பற்றிய கவலை இல்லை.
மற்றவரை பற்றி தாம் கவலை கொண்டால் தாமே அந்நபரிடம் சென்று தர்மத்தின் வழிபற்றி எடுத்துரையுங்கள். மழை வேண்டி பலர் தவம் புரிவர். ஆனால் கார்மேகமானது வண்ணமயில் தன் அழகு தோகையை விரித்ததால் வந்ததென்றே கூறுவார்கள். புறப்படுகிறேன். பணிகிறேன் துரோணாச்சாரியரே, பணிகிறேன் கங்கை மைந்தரே. சக்கரவர்த்தி யுதிஷ்டிரருக்கு பணிவான வணக்கம். தம் அனைவரையும் இந்த பூமிக்கு அழைத்ததற்கு ஒரு காரணம் உள்ளது. இந்த ஸ்தலம் மிகவும் புனிதமான ஸ்தலமாகும். அன்று இந்த பூமியில் பகவான் பரசுராமர் பாவிகளை வதைத்த போது இந்த பூமியில் குருதி கொண்ட ஐந்து குளங்கள் உருவானது. இந்த ஸ்தலம் சியாமந்த பஞ்சகம் என்று அறியப்படுகின்றது. இந்த பூமிக்கு வடக்கில் கரை புரண்டோடும் சரஸ்வதி நதியும் தெற்கு திசைதன்னில் திருஷ்டத்வதி நதியும் உள்ளன. இரு திவ்ய நதிகளுக்கிடையில் இருக்கும் இப்பிரதேசம் பகவான் பரசுராமரின் முன்னோர்களது ஆசி பெற்ற ஸ்தலமாகும். இத்தலத்தில் தான் தர்மம் ஸ்தாபிக்கப்படும். தேவர்களின் அரசன் தேவேந்திரன் சக்கரவர்த்தி குருவிற்கு ஆசி வழங்கிய இடம் இது. இந்த ஸ்தலத்தில் நடக்கும் யுத்தத்தில் எவரேனும் வீர மரணத்தை எய்தினால் அவர்களுக்கு ஸ்வர்க்கத்தில் ஸ்தானம் நிச்சயம். தாம் நடத்தும் இந்த தர்ம யுத்தத்திற்கு இந்த தர்ம கஷேத்திரமே மிகவும் உச்சிதமானதாகும்.
வாசுதேவரே, இந்த தர்ம கஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் கடலாய் திரண்ட இரு சேனைகள் போரை துவங்குவதற்கான நன்னாளினையும் தாமே நிச்சயிங்கள்.
அந்நன்னாளினை என்றோ திரௌபதி நிச்சயித்து விட்டாள் கங்கை மைந்தரே. கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள் சந்திக்கும் தினத்தில் மார்கழி மாதத்தின் சுக்லபக்ஷ சதுர்த்தசியில் யுத்தம் துவக்கம் பெறும். அதாவது இன்றிலிருந்து அடுத்த மூன்று தினங்களுக்கு பிறகு ஆரம்பமாகும். மகாபாரத மகாபாரதம்.